மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட் இருக்குங்க. ஒரு சில பேருக்கு ஹெல்த் ஓரியன்டா, ஒரு சில பேருக்கு என்டர்டெய்னிங்கா, ஒரு சில பேருக்கு இன்ஃபர்மேட்டிவான ஷோ இருந்தா நல்லா இருக்கும்னு தோணும். நம்மளோட இந்த ஷோல எல்லா விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக வழங்கிட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்காக என்னென்ன சூப்பரான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல நோய்க்கு வந்து பஞ்சமே இல்லைங்க. வித்தியாச வித்தியாசமா என்னென்னவோ நோயெல்லாம் வருது. இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால இது எல்லாத்துல இருந்தும் நம்மளை வந்து காத்துக்க முடியும். இன்னைக்கு நம்மளோட யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆர்த்ரைட்டிஸில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. இப்போ ஒரு சிலது பார்த்தீங்கன்னா வந்து மூட்டு மட்டும் வலிக்கிற மாதிரி இருக்கும், அந்த வந்து காலில் இருக்க மூட்டு மட்டும் வலிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒவ்வொரு ஜாயிண்ட்டுமே இப்போ கையில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூணு இடம் அப்படி வந்து இருக்கும். அதுலேருந்து ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் சொல்கிறேன், இந்த ஜாயிண்ட்டு இந்த ஜாயிண்ட் ஒவ்வொரு எலும்பும் வந்து சேர்றதுல அந்த இது, அப்புறம் இங்கே இங்கே இதில் எல்போவில் அந்த மாதிரி இந்த இடத்துல அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து எங்கெங்கே ஜாயிண்ட் செய்கிறதோ அந்த இடம் எல்லாமே வந்து அவங்களுக்கு வலிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் மிடில் ஏஜில் இருந்து உங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் அந்த மாதிரி இருக்குது. வந்து இதில் வந்து பாதிக்கப்படுறவங்க பெண்கள் தான் வந்து ஜாஸ்தியாக இருப்பாங்க. ஆண்களை விட பெண்களுக்கு தான் வந்து அவங்க நிறைய வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருப்பாங்க அந்த பெண்கள். அப்புறம் ப்ரெக்னென்சி இருக்கும்போது சரி, அப்போ நல்லா தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இந்த மாதிரி ருத்தட்டா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் வந்து வந்துடும். அதுக்கு நமக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸசைசஸ்லாம் வந்து சிம்பிளான செய்யக்கூடிய எக்ஸசைஸ்லாம் வந்து பண்ண போகிறோம். இந்த பகுதியில் வந்து நம்ம கைகளுக்கு மட்டும் மட்டும் பண்ண போகிறோம். ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு கையில் இருக்கிறது மட்டும் நம்ம பண்ண போகிறோம். ஒரு நாலு வந்து பயிற்சி இருக்குது. அந்த நாளையும் ஒன்று ஒன்றா அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே வந்துடலாம். இப்போது நம்ம ஒவ்வொரு பயிற்சியாக வந்து பார்க்கலாம். இப்போது கைகளை வந்து இப்படி எடுத்துக்கலாம். கைகளை வந்து இந்த கொஞ்சமாக மட்டும் இப்படி மடக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்னா ஒவ்வொரு ஜாயிண்ட் இருக்கும் இல்லையா, அதை மாதிரி வந்து ஒன்று ஒன்றா அந்த மாதிரி மடக்கிட்டே வர போகிறோம். ரெண்டு கையிலுமே வந்து சேர்த்து அப்படியே செய்யலாம். அதாவது கொஞ்சம் இப்படி வந்து மடக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்படி மட்டும் மடக்க போகிறோம். கைகள் இந்த வந்து கட்டை விரலையும் சேர்த்து வந்து இப்படி மடக்க போகிறோம். மடக்கிட்டு அப்படியே நீட்ட போகிறோம். பொறுமையாக வந்து தான் பண்ண முடியும் அவங்களுக்கு, ஏன்னா உடனே பண்ண முடியாது. காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த மார்னிங் சிக்னஸ்ன்னு சொல்லுவாங்க. எழுந்த உடனே வந்து அவங்களுக்கு நார்மலாக வந்து நம்ம எல்லாம் பண்ணுற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து வேலை செய்ய முடியாது. கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க ஏஞ்சே வந்து நார்மலாக வந்து எல்லாமே பண்ண முடியும். இப்போது பாருங்கள் இப்படி இருக்குன்னா கொஞ்சமாக வந்து இப்படி மடக்கிடணும். அப்புறம் அப்படியே நீட்டணும். ரொம்ப பொறுமையாக பண்ணுற மாதிரி தான் இருக்கும், வேகமாக வந்து பண்ண முடியாது அவங்களுக்கு.
அந்த மாதிரி வந்து செஞ்சுட்டே வர போகிறோம். இது வந்து நீங்கள் உட்காந்துட்டும் செய்யலாம், இல்லை நின்றுட்டும் செய்யலாம், இல்லை சேர்லேயும் உட்காந்துக்கலாம். நான் இப்போ உட்காந்துருக்க மாதிரி அவங்களுக்கு உட்காரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால நாற்காலியில் வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பெட்டில் கூட உட்காந்துக்கலாம். எப்படி வந்து செய்ய முடியுமோ அவங்களுக்கு அந்த மாதிரி வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கையில் தானே வந்து நம்ம செய்யணும். அந்த மாதிரி பொறுமையாக வந்து செஞ்சுட்டே வரலாம். இது மாதிரி கண்டிப்பாக முப்பது தடவை வந்து செய்யணும். பொறுமையாக அப்படியே செஞ்சுட்டே வந்துட்டு ஒரு மூணு தடவை ஒரு நாலு தடவை வந்து செஞ்சுட்டு இருக்கலாம். எப்பப்போ தோணுதோ அதெல்லாம் வந்து செஞ்சுட்டு இருக்கலாம். இதுக்கு வந்து சாப்பிட்டதுக்கு முன்னாடியா சாப்பிட்டதுக்கு பின்னாடியா அந்த மாதிரிலாம் வந்து எதுவுமே இல்லை. இந்த மாதிரி செஞ்சிடும். கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம கை இந்த ஃபஸ்ட்டு பயிற்சி செஞ்சோங்க இப்படி வச்சியும் பண்ணலாம், இல்லை மடி மேலே வச்சியும் பண்ணலாம். ஏன்னா இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து அவங்களுக்கு வலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால மடி மேலே வச்சுமே வந்து நீங்கள் இப்படி பண்ணலாம். எப்படி உங்களுக்கு வசதி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போது பயிற்சி இரண்டுக்கு போயிடலாம். இரண்டுல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா முழுசாக வந்து அப்படியே மடக்க போகிறோம். எல்லா விரலுமே வந்து இப்படி சேர்த்து வந்து இப்படி மடக்க போகிறோம். பொறுமையாக வந்து இப்படி எடுக்க போகிறோம். முடிஞ்சால் வந்து நல்லா இப்படி விரிக்க கூட செய்யலாம். அவங்களுக்கு எப்படி இப்படி விரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா இப்படி ஸ்ட்ரெச் கிடைக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா இப்படி ஸ்ட்ரெச் கிடைக்கும் இந்த இடத்துலலாம். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக அப்படி மூடிட்டு அப்படியே வந்து திறக்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சுலபமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் அவங்க டெய்லி வந்து செஞ்சுட்டே வரணும். அதுதான் ஒரே ஒரு விஷயம். ரெகுலராக பண்ணிட்டே ஒரு நாளைக்கு வந்து ஒரு நாலு தடவை அந்த மாதிரி செஞ்சுட்டே வந்து முப்பது டைம் செய்யணும். நாலு தடவை செஞ்சுட்டே வந்தோம்னா டெய்லி செஞ்சோம்னா நல்லா வந்து பலன் இருக்கும் அவங்களுக்கு. இதனால வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்ட்டு. அதனால வந்து இப்போ தனியாக வெறும் கைகளுக்கு மட்டும் செய்கிற மாதிரி வந்து நான் சொல்கிறேன். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது பயிற்சி மூன்றுக்கு வந்து போகலாம். மூன்றில் வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த இது மணிக்கட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடமும் வந்து அவங்களுக்கு எல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா இப்போ ஒவ்வொரு கையாக வந்து பண்ணலாம், இல்லை ரெண்டு கையுமே சேர்த்து பண்ணலாம். நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இங்கே வந்து இந்த கையை வந்து இப்படி கீழே பிடிச்சிக்கலாம். கீழே பிடிச்சிட்டு அப்படியே பொறுமையாக வந்து இப்படி கீழே வந்து தொங்க விட போகிறோம். அப்படியே வந்து இப்படி மேலே கொண்டு வர போகிறோம். அப்போது இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஒரு இழிவுத்தன்மை ஏற்படும். அப்போ அந்த அந்த இடம் வந்து நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆகிடும், அப்படியே லூசன் ஆகிடும், தளர்வு அடைஞ்சிரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம். பொறுமையாக பண்ணணும்.
அதே மாதிரி இப்போ இந்த கையில் பண்ணிக்கலாம். அதாவது மணிக்கட்டுக்கு கொஞ்சம் கீழே வந்து பிடிக்கணும். இந்த இடத்துல பிடிச்சிங்கன்னா அது வந்து ஈஸியாக போகாது. அதனால கொஞ்சம் இப்படி கீழே அப்படி பிடிச்சிட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் அப்படி மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி கீழே போயிட்டு மேலே வரும். இப்போ ரெண்டு கையுமே சேர்த்து பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அப்படியே அப்படி கீழே பண்ணலாம். அப்படி கீழே வச்சுட்டு இப்படி வரும். ஒவ்வொரு கையாகவும் பண்ணலாம், ரெண்டு கையும் ஒரே நேரத்தில் பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். அவங்களுக்கு எப்படி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பயிற்சியும் கண்டிப்பாக முப்பது தடவை செய்யணும். ஒரு கீழே ஒரு மேலே வந்துச்சுன்னா அது ஒரு தடவை, அந்த மாதிரி நம்ம கணக்கு வச்சுக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி நான்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்மளோட அந்த ஃபிங்கர் டிப்பையும் வந்து நம்ம டச் பண்ண போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி இங்கே எடுத்து இங்கே பாருங்கள், இப்படி எடுத்து டச் பண்ணி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு விரலாக கட்டை விரலும் ஒவ்வொரு இது விரலும் சேர்த்து வந்து பண்ண போகிறோம். அப்போது இந்த மாதிரி மடங்கி மடங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ஜாயிண்ட்டுமே வந்து அவங்களுக்கு நல்லா லூசன் ஆகிடும். இப்படி வச்சு வச்சு பண்ண போகிறோம். கட்டை விரலை வச்சு ஒவ்வொரு விரலை டிப்பை வந்து நம்ம பண்ண போகிறோம். பொறுமையாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம், அப்படி இல்லை உங்களுக்கு நல்லா வேகமாக பண்ண முடியுதுங்கிற மாதிரி இருந்தாலும் வேகமாக பண்ணிக்கலாம். இதுவும் வந்து முப்பது முறை செய்யணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம அந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்காக வந்து ஒரு நாலு பயிற்சி வந்து பண்ணிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் அப்படியே ஒரு ரீகால் பண்ணுற மாதிரி பண்ணிடுறேன். முதல்ல வந்து அந்த பாதி மட்டும் மடி மடக்கிட்டு பண்ணோம். அதுக்கப்புறமேட்டு முழுசாக மடக்கிட்டு பண்ணோம். அதுக்கப்புறமேட்டு மணிக்கட்டை வந்து பார்த்தோம். ஒரு கையிலையும் பண்ணலாம், இல்லை ரெண்டு கையிலையுமே பண்ணுற மாதிரியும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபிங்கர் டிப்பையுமே வந்து நம்ம டச் பண்ணோம். இந்த நாலு பயிற்சிகள் இருக்குது. இதுமாதிரி நிறைய பயிற்சிகள் இருக்குது. இப்போ குறிப்பிட்டது ஒரு நாலு பயிற்சி மட்டும் நம்ம செஞ்சோம். ஒரு கைகளுக்கு மட்டும் பார்த்தோம். அடுத்த அடுத்த வர பகுதிகளில் வந்து கால்களுக்கோ இல்லை தோள்பட்டைகளுக்கோ அந்த மாதிரி வந்து நம்ம செய்யலாம். இந்த பயிற்சியெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிற கனவுகளோடையும் ஆசைகளோடையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காகவும் இந்த செக்மெண்ட்ல ரொம்பவே ஈஸியா இவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் டீச் பண்ண போற விஷயம் என்ன அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் கத்துக்க போறோம் அண்ட் எப்படியெல்லாம் சென்டென்சஸ் அமைக்க போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரீகால் இல்லையா? ஸோ ரீகாலோட கிக் ஸ்டார்ட் பண்ணும்போது சென்டென்ஸ் ரொம்பவும் ஈஸியா இருக்கும். அந்த டே கொஞ்சம் கரெக்டாக ஃபாஸ்ட்டாக போற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? ரீகால்ல டென்சஸ் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டென்சஸ் அப்படிங்கும் போது என்ன சொல்றாங்க? Which is indicate as a காலங்கள் அப்படிங்கிறத குறிக்குது. அந்த டென்சஸ்ல நமக்கு எவ்வளோ கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு? டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு. ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் டென்சஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரூலை நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு. அந்த ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரூலுமே நமக்கு என்ன பண்ணுது? ஒவ்வொரு வித்தியாசமான அர்த்தங்களையும் நமக்கு கொடுத்துட்டு தான் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ ஒவ்வொன்றுத்துலயும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் இருக்கும் போது நம்ம அதை எடுத்துரைக்கும் போது ஈஸியா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கும் போது நமக்கு இப்போ சென்டென்ஸ் வாக்கியத்துல அமைக்கிறோம் அப்படிங்கும் போது அந்த வாக்கியத்துல அமைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும். அதாவது வேர்ப் ஃபார்ம் போது V one, V two, V three அப்படிங்கிறது இருக்கணும். அந்த வேர்ப் ஃபார்மை நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நான் எப்படி சென்டென்ஸ் கூட அமைக்கிறேன், அதுக்கு முன்னாடி நான் எனக்கு யாரை குறிக்கணும்? சப்ஜெக்டை குறிக்கணும். என்ன சப்ஜெக்ட் இருக்கு, அந்த சப்ஜெக்டுக்கு ஏத்தாற்போல டென்ஸோடைய ரூல் இருக்கணும். அப்போ ஒரு டென்ஸ் அதனுடைய ரூல், அப்போ subject rule followed by verb forms வரும். அதுக்கப்புறம் நீங்க அந்த சென்டென்ஸை முழுமை அடையறதுக்கு நீங்க என்ன எழுதுறீங்களோ நீங்க எழுதிக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ ஒரு வாக்கியத்தை கரெக்டா அரேஞ்ச் பண்ணி எழுதுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவை இருக்குன்றதை நம்ம சொல்றோம். ஸோ அதோடைய ஃபாலோயிங் நம்ம கொண்டு போய்கிட்டே தான் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்காக ஒவ்வொரு நம்ம வேர்ப் ஃபார்ம்ஸை யூஸ் பண்றோம், ரூல் யூஸ் பண்றோம். அந்த ரூல் தக்கன பர சென்டென்சஸை அமைக்க போறோம். ஸோ அப்படி இருக்கும் போது இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படிங்கிறத சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்கறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்ல எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம்? பாசிட்டிவ் சென்டென்ஸ் அப்படிங்கிறத பத்தி பார்க்குறோம். ஸோ பாசிட்டிவ்ஸ் அப்படிங்கும் போது ஸோ எல்லாத்தோடையுமே நமக்கு என்ன ஆகும்? பேலன்ஸ் ஆகும். ஸோ பாசிட்டிவ்னாலும் வேர்ப் ஃபார்ம் வேணும், V one, V two, V three. So V one indicates present, V two indicates past, V three indicates past participle. So V one வரும்போது வின் அப்படிங்கிற வார்த்தை வின்னுங்கிறதா எடுக்கிறோம். ஜென்ரலா வின்னா என்னது? வெற்றி அப்படிங்கிறது வின் இல்லையா? ஸோ அதே மாதிரி we do we three அப்படின்னு இண்டிகேட் பண்றது வந்து ஒன். ஸோ இந்த ஒன் அப்படிங்கும் போதும் வெற்றி தான் சொல்லலாம், இல்லை வெற்றி வெற்றி பெற்றார் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஸோ வின் ஒன் ரெண்டுக்குமே வெற்றி அப்படிங்கிற வார்த்தை தான். ஸோ அப்போ என்ன பண்ணும், வேர்ப் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு மூணு ஃபார்ம்லையுமே, V one, V two, V three, win one one அப்படிங்கிறது ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நமக்கு என்ன வேணும், இந்த யார் எந்த சப்ஜெக்ட் கூட இண்டிகேட் பண்ண போறோம் அப்படிங்கிறதா. ஸோ அப்போ சப்ஜெக்ட்ஸ் நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்குன்றதை லிஸ்ட் பண்றோம்.
I, we, you, he, she, they, it. So இதெல்லாம் சப்ஜெக்ட் ரோல்ல இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுல பார்த்தோம் அப்படின்னா ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து ரூல். என்ன ரூல் கொடுக்குறாங்க? Will have கூடவே என்ன பண்றாங்க? வேர்ப் ஃபார்ம் வந்து we three. So we த்ரீங்கிறது வந்து which is indicate past participle. So அப்போ subject will have plus V த்ரீங்கிறது நமக்கு மென்ஷன் ஆயாச்சு. ஸோ இப்போ இதுக்கு ஏற்றப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸ் அமைக்க போறோம். எக்ஸாம்பிள் சப்ஜெக்ட் என்ன எடுக்கிறேன்? வி அப்படின்னு எடுக்கிறேன். ஸோ என்ன பண்றாங்க? We will have we will have V three என்ன நமக்கு இருக்கு? ஒன் அப்படிங்கிறது இருக்கு. We will have won. நாங்க என்ன பண்ணோம்? வெற்றி பெற்றிருப்போம், வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஏன்னா விங்கும் போது ரெண்டு பேரை குறிக்குது இல்லையா? ஸோ நாங்கள்ங்கிறதுனால வெற்றி பெற்றோம்னு சொல்லிக்கலாம். ஸோ இதை நான் ஃபில் பண்ண நினைக்கிறேன்னா we will have won all the matches. So அப்போ ஆல் the matches அப்படிங்கும் போது எல்லா போட்டிகளுமே என்ன பண்ணியிருக்கோம்? வெற்றி பெற்றிருப்போம் இல்லையா? So we will have won all the matches அப்படிங்கும் போது அப்போ நாங்கள் அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட். ஸோ நாங்கள் ஆல் the matches வரும்போது ரெண்டாவது இல்லையா இவங்க. ஸோ அப்போ அனைத்து, ஆல் என்னும் போது ஏற்கனவே சொன்னேன், அனைத்து மேட்சஸ் வரும்போது அனைத்து போட்டியிலும் போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருப்போம் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஒன் ஆல் the matches அப்படின்னும் போது இருப்போம் அப்படிங்கிறத குறிக்கணும். ஏன் இருப்போம் குறிக்குதுன்னா இங்க வி நம்ம நாங்கள் சொல்றதால இந்த இடத்துல வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்றோம். அப்ப நாங்கள் அனைத்து போட்டியிலும் என்ன பண்ணிருப்போம்? வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு சொல்றோம். So we will have won all the matches அப்படிங்கும் போது எல்லா இடங்களுமே. அப்போ ஒன் அப்படிங்கறது சொல்லணும். நிறைய பேர் வந்து வின் அப்படின்னு சொல்லிட்டு ஓன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓன்னு சொல்லக்கூடாது, ஒன் அப்படிங்கிறத சொல்லணும். Win, one, one. So அப்ப நான் என்ன பண்றேன், இங்க வி அப்படிங்கிறத ரெண்டு பேரை குறிக்குது. சிண்டிகேட் டூ அப்படிங்கிறத நாங்கள், இங்க போம் அப்படிங்கிறது வருது. ஸோ அப்ப இந்த வேர்ப் ஃபார்மை வச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம்னா டைரக்டா நம்ம நிறைய வார்த்தைகள் பேசலாம், பழகலாம். ஆனா ப்ரொனவுன்சியேஷனுங்கிறது முக்கியம். ஸோ மீனிங்கிறது செகண்டரி. ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணும்? ப்ரொனவுன்சியேஷன் வேணும். இதுக்கு தனித்தனியா நம்ம சொல்ல போறது இல்லை. வின்க்கு தனியா ஒன்க்கு தனியாலாம் அர்த்தங்கள் இல்லை, எல்லாமே ஒண்ணுதான். அது நம்ம காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம என்ன பண்றோம், பிரிச்சுக்கிறோம் நம்ம. ஸோ அப்படி காலங்களுக்கு ஏத்த மாதிரி பிரிக்கும் போது ஒவ்வொரு அர்த்தங்களை நமக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு தான் இருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வேர்ப் ஃபார்ம்ல நீங்க என்ன பண்ணுங்க, சென்டென்சஸ் எழுதுங்க. அந்த சென்டென்சஸை இந்த இடத்துல வந்து ப்ரோனவுன்ஸா மாத்துங்க. இந்த இடத்துல நீங்க அந்த சென்டென்ஸை கம்ப்ளீட் பண்றதுக்கு எக்ஸ்ட்ராவா நீங்க என்ன யூஸ் பண்றீங்களோ அந்த சென்டென்சஸை நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ அப்போ சின்ன சின்ன வாக்கியத்துல இருந்து பெரிய பெரிய வாக்கியம் அமைக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அப்போ இந்த ஹோம்ஒர்க்ல பே எழுதுற சென்டென்ஸை அப்படியே பேசவும் பழகுங்க, ரொம்ப ஃப்ளூயன்ட் கொஞ்சம் ஃபாஸ்டாவே வந்துடும். ஸோ இந்த சென்டென்ஸ் இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுக்கிட்டு ஒரு five to ten sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னடா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்கா, இத்தனை நாளா இதெல்லாம் கூட தெரியாம இருந்திருக்குமா அப்படின்னு நீங்க வியக்கிற அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருமே நியூ இயர் எப்ப செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா, கடந்த வருஷத்துடைய பன்னெண்டு மணி நைட்டு அப்பதான் நம்ம செலிப்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்பதான் நமக்கு புது வருஷம் பிறக்குது அப்படின்னு சொல்லி உலகம் பூராவே பார்த்தீங்கன்னா அந்த நியூ இயரை அப்பதான் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனா ஒரே ஒரு கண்ட்ரி செலிப்ரேட் பண்ணிடும், அதுக்கப்புறமா தான் நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுதான் கிரிபாட்டி அப்படின்ற கண்ட்ரி. இந்த கண்ட்ரியில நியூ இயரை செலிப்ரேட் பண்ணதுக்கு அப்புறமா தான் சிக்ஸ் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் கழிச்சு கிட்டத்தட்ட நாம நம்மளுடைய நியூ இயர் இந்தியாவில செலிப்ரேட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. இப்படி உலகம் பூரா இருக்கிறவங்க எல்லாரும் இந்த டைம்ல செலிப்ரேட் பண்ணா, ஆனா ஆறரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிரிபாட்டி மட்டும் அந்த கண்ட்ரி மட்டும் தான் செலிப்ரேட் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்றதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ்ல மட்டுமே பார்த்தோம்னா இருநூத்தி நாற்பத்தி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு தோராயமா ஒரு மூவாயிரம் கோடி செலவாயிருக்கும்னு வச்சுக்கோங்க. அதுல செவன் பர்சன்டேஜ் ஆஃப் படம் மட்டும்தான்ப்பா வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதோடைய கணக்கெடுப்பு அப்படின்லாம் பார்த்து கழிச்சு விட்டோம்னா கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் கிட்ட நஷ்டமாயிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னதான் வந்து முயற்சி பண்ணி ஒரு படம் வெற்றி அடையணும்னு எடுத்தாலும் கடைசியில் அது ஆடியன்ஸோட கைக்கு போகும்போது அவங்க அந்த படத்தை பார்த்து அவங்க வெற்றின்னு முடிவு பண்ணாதான் வெற்றி ஆகுது. ஸோ பல கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுக்கிற எல்லா படங்களும் வெற்றி அடைறது கிடையாது. நல்ல நல்ல படங்கள் மட்டுமே தான் மக்களுடைய மனசுல இடம் பிடிக்குது. ஒரு சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிக்கல அப்படின்னு நினைப்போம், பட் நம்மளே அறியாம அந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். தியேட்டர்ஸ்லாம் திடீர் திடீர்னு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்படி நம்மளுடைய நிலைமை எப்படி மாறும்னே தெரியாது. அந்த மாதிரி தமிழ் சினிமாவுடைய நிலைமை லாஸ்ட் இயர் ஊஞ்சல் ஆடிட்டு இருந்திருக்கு. ஒவ்வொரு வருஷம் பிறக்கும் போதும் அவங்க அவங்களுக்கு அவங்களே பேர் வச்சுப்பாங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இப்போ நமக்கு பார்த்தோம் இல்லையா, லாஸ்ட் இயர் ஃபுல்லா ஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்சினா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம்னா இந்த ட்ரெண்டிக்கு ஏற்ற மாதிரியான பேரா வைக்கிறேன்னு டூ கே, அதுக்கு முன்னாடி எயிட்டிஸு நைன்டிஸு அண்ட் இப்போலாம் பார்த்தோம்னா வரிசையா ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேருன்ற மாதிரி மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இந்த வருஷம் எந்தெந்த குழந்தைங்கள்லாம் பிறக்குதோ அதெல்லாம் ஜென் பெட்டாவாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர் வைக்க ஆரம்பிச்சா அப்புறம் நம்மளுடைய செஞ்சுரிலாம் என்னத்துக்கு ஆகிறது? சாயந்தரம் ஆறு மணிக்கு பார்க்குக்கு போய் பார்த்தீங்கன்னா நம்ம தலையை சுத்தி கொசுவா பறந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு சில பேர் அந்த கொசுக்கள் கடிக்கும், இன்னொரு சில பேர் எனக்கெல்லாம் கடிக்கவே இல்லை, உனக்கு மட்டும் எப்படி கிடைக்குது, நீ குளிக்காம வந்துட்டே அப்படின்லாம் சொல்லி கலாய்ப்பாங்க. சரி, இதெல்லாம் விடுங்க. நிஜமாவே அப்படி டர்ட்டியா இருந்தாலும் கொசு கடிக்கும், அது வேற பக்கம். ஆனா கொசு அதிகமா அட்ராக்ட் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு, நம்மளுடைய பாடி ஹீட்டு. நம்ம பாடி ரொம்ப ஹீட்டா இருந்துச்சுன்னா அது கொசு அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. பாடி ரொம்ப ஃபேட்டா இருந்துச்சுனாலும், ஃபேட் டெபாசிட் பாடியில அதிகமா இருந்துச்சுனாலும் கண்டிப்பா கொசுவை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒண்ணு நம்ம பாடி ஹீட்டா இருக்கணும், இல்ல நம்ம பாடியில இருக்கக்கூடிய ஃபேட்டு அந்த கொசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும், அதை உரியறதுக்காக வந்திருக்கும். இந்த மார்க்கெட்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த சொன்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. மென் உமன் அப்படின்னு சொல்லி தனித்தனியா ப்ராடக்ட்ஸை பிரிச்சு சேல் பண்றாங்கல்ல, அதுல ஒரு சூழ்ச்சமம் என்ன பண்றாங்க அப்படின்னா, மென் யூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸையே அதே ப்ராடக்டை அப்படியே தூக்கி ஃபீமேல் வெர்ஷனா அவங்களும் போட்டிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஷூட்டை எடுத்து this for female, this for men அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையில விற்கிறாங்க. ஆனா ஒன்னே தான். சரி, இதுல என்ன இருக்கு, வித்தா வித்துட்டு போறாங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா மென்ஸ் யூஸ் பண்ற ப்ராடக்டை விட அதே ப்ராடக்ட் விமனுக்கு போகும்போது ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அதிகமான லாபம் கம்பெனிக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி எக்கச்சக்கமான கம்பெனி காசை கொட்டிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.